சத்திய பிதாவாகிய நித்திய தேவனே, சத்திய குமாரனாகிய பரிசுத்த இயேசுவே, சத்திய ஆவியானவராகிய தேற்றரவாளனாகிய தேவனே, உங்க ஒருவருக்கே துதி கன மகிமையை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆமென். இப்பொழுது நாம் லூசிபர் அவன் எப்படி, அவனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வலுசர்ப்பத்தின் முடிவு எப்படி, கள்ள தீர்க்கதரிசியினுடைய முடிவு எப்படி என்பதை நாம் இவ்வளவு நேரம் பார்த்தோம். இப்பொழுது கள்ள தீர்க்கதரிசி, நம்ம வலுசர்ப்பம் அந்தி கிறிஸ்துவினுடைய முடிவு, வலுசர்ப்பம் தேவையில்லாத வார்த்தைகள் பிரசங்கங்களின் மூலமாய் எப்படி கிரியை செய்கிறான், அந்தி கிறிஸ்து ஹீலிங் மிராக்கிள்ங்கிற அந்த பெயரை வைத்து எப்படி ஊழியர்களையும் மற்றவர்களையும் ஏமாற்றுகிறான், கள்ள தீர்க்கதரிசி எப்படி இன்னைக்கு ஜனங்களுக்குள் கிரியை செய்கிறான். அவனுடைய முடிவு அக்னி கந்தமேற கடல் தான். ஆனா பூமியில அவன் என்ன செய்துகிட்டு இருக்கிறான் அப்படி என்பதை நாம் பார்ப்போம். ரெண்டு பேதுரு ரெண்டு ரெண்டுல வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். கெட்ட நடக்கைகள், அதைத்தான் நிறைய பேர் பின்பற்றாங்களாம். சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பரலோகத்துல முதல் முதல் உருவாக்கப்பட்ட மார்க்கம் சத்திய மார்க்கம். அப்புறம் பழைய ஏற்பாட்டில் அது நீதியின் மார்க்கம். புதிய ஏற்பாட்டில் இயேசு வரும்போது அது ஜீவனின் மார்க்கம். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவரால் அந்த பரலோகத்தில் உள்ள அந்த சத்திய மார்க்கம் இன்றைக்கு உலகத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆவியானவர் இன்றைக்கு அனைத்து காரியங்களையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதான் அந்த சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிறது. எப்படி? அவர்களுடைய கெட்ட நடக்கைகள். எவர்களுடைய கெட்ட நடக்கைகள்? அதே பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் இரண்டாவது அதிகாரத்தினுடைய முதல் வசனம் அங்கு சொல்லுகிறது, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள், அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். இதுதான் இன்னைக்கு கிறிஸ்தவத்துல நடக்கிற ஒரு காரியம். இதை முதல்ல நம்ம விளங்கிக்கணும்.
இன்னைக்கு கிறிஸ்தவர்களை உலகம் பார்க்கிறது. இயேசுதான் உலக ரட்சகர், உலகத்துக்கே தெரியும். ஆனா நம்ம எப்படி வாழ்ந்து காட்டுகிறோம், எப்படி செயல்படுகிறோம் என்பதை வைத்துதான் அந்த உலகம் அது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இங்க வேதம் சொல்லுகிறது, கள்ள தீர்க்கதரிசிகளும். அப்ப அந்த தீர்க்கதரிசி என்பது வேற பேர் கொடுக்கப்படல, கள்ள தீர்க்கதரிசி. அப்ப அது கிறிஸ்தவர்களுக்குள். அப்ப இந்த அந்தி கிறிஸ்து, வலு சர்ப்பம், கள்ள தீர்க்கதரிசி, அந்த லூசிபர் தன்னை மூன்றாக பிரித்து தேவ ஜனங்களுக்குள் இருந்துதான் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்ற அந்த சத்தியத்தை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால தான் இன்னைக்கு ஊழியக்காரர்களாகிய நாம் ஜாக்கிரதையா இருக்கணும். சத்தியத்துல இருக்கிறோமா, சத்தியத்தை பேசுறோமா, பேசுறதை செய்கிறோமா, செய்கிறத பேசுகிறோமா, கவனமாக இருக்க வேண்டும் என்பது இதில் தான். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். அப்படியே கள்ள போதகர்கள் உங்களுக்குள்ளே இருப்பார்கள். நமக்குள்ள கள்ள போதகம், அந்த கள்ள போதகம்தான் வலு சர்ப்பத்தின் ஆவி. பிரசங்கத்தை மாத்தி மாத்தி தேவைக்கு ஏற்றபடி வசனங்களை எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசி என்பது சும்மா எதையோ குருட்டு போக்கல, இந்த குருட்டு போன விட்டத்துல பாஞ்சிச்செல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வாயில வர்றதெல்லாம் சொல்றது. தீர்க்க தரிசனம் என்பது சத்தியத்தின் அடிப்படையிலே சொல்ல வேண்டும். தீர்க்க தரிசனம் என்பதை பிதாவினுடைய கையெழுத்து நம்மளுடைய கரத்திலே வேதமாக இருக்கிறது. அந்த கையெழுத்து நம் ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்தையும் எப்படி நிர்ணயிக்கிறது என்பதை அவர் அவர்கள் அவங்க அவங்க கரத்தில் இருக்கிற பரிசுத்த வேதத்தின் மூலமாய் அவர்களை தெரிந்து கொள்ள வைப்பதுதான் தீர்க்க தரிசனத்தினுடைய முதல் வேலையாக இருக்க வேண்டும். நம்ம சொல்ல வேண்டாம், அங்கதான் வேதத்திலே இருக்கிறதே. உன் தலையெழுத்து என்ன, நீ அங்க பார். உடனே தலையெழுத்து இதெல்லாம் கிறிஸ்தவங்க பேசக்கூடாது, வேற கிறிஸ்தவங்க பேசாம வேற யார் பேசுறது? நம்மத்தான் முதல்ல அதை விளக்கி காட்ட வேண்டும். பிதாவினுடைய கையெழுத்து ஒவ்வொருவர் மனிதனுடைய தலையெழுத்தாக எப்படி அங்கு வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது, அதை எப்படி நீ தீர்க்க தரிசனமாக சொல்ல வேண்டும், மக்கள் எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதில்தான் அந்த தீர்க்க தரிசன ஊழியமே அடங்கியிருக்கிறது. உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள், அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை, நீ கெட்டு போவதற்கு, நீ நரகம் போவதற்கு, நீ பாதாளம் போவதற்கான அந்த வேத வசனங்களை. பிதாவை குறித்த ரகசியம் பேச மாட்டாங்க, குமாரனை குறித்த ரகசியம் பேச மாட்டாங்க, ஆவியானவரை குறித்த ரகசியம் பேச மாட்டாங்க.
எதை எடுத்தாலும் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதம். உலகத்துல இன்னைக்கு அதுதான் தேவை. மக்களுக்கு தண்ணி இல்லை, துணி இல்லை, அது இல்லை, அதுக்கு பேசுங்கம்மா. ஏமா நீங்க இந்த ரகசியம் வேற எதுக்கு வேதத்துல வச்சிருக்கிறது? எல்லாத்தையும் நம்ம கிழிச்சு போட்டுட்டு உட்கார வேண்டியதானே. எது முக்கியங்கிறத மட்டும் நீங்க வேதத்துல தேவையில்லாததெல்லாம் கிழிச்சிட்டு முக்கியம் இதுதான் அப்படிங்கிறத ஒரு பேப்பர் எடுத்து வைங்க பார்க்கலாம். இன்னைக்கு அப்படிதான் இன்னைக்கு ஜனங்கள், ஊழியர்களே இன்னைக்கு அதைத்தான் சொல்றாங்க. எதுக்கு இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு தேவையா? எப்பப்பாது வேத ஆராய்ச்சி ஆராய்ச்சி நீ படிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? ஆமா, சாகுற வரைக்கும் வேதத்துல எழுத்து சத்தியம், எழுத்தின் உறுப்பு சத்தியம், அதன் ஒரு ஒரு உறுப்பு கூட வேதத்தில் அழியாது என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறதே. அப்போ ஊழியக்காரர்களாகிய நாம் அதை எவ்வளவு கண்ணும் கருத்தும் ஞானமாக அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் நம்ம தெளிவா இருக்கணும். இந்த வேதம் சொல்லுகிறது, கள்ள போதகர்கள் உங்களுக்குள்ளே இருப்பார்கள். உங்களுக்குள்ள தான் இருப்பாங்க, வேற யாருக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு சத்துரு அவன் வீட்டார் தான். அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு சத்துருவே கிறிஸ்தவன் தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். வேற யாரையும் நீங்க சொல்ல குறை இல்லை, யாரையும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. வேதமே அப்படிதான் சொல்லுகிறது. கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து, அவர் கிரயம் கொடுத்திருக்கிறார். என்ன கிரயம்? அவருடைய சொந்த சரீரத்தை அணு அணுவாய் சித்திரவதை பண்ண கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆத்துமாவை ஈட்டியினால் குத்தி கடைசி சொட்டு ரத்தமும் தண்ணீரையும் அவர் சிந்தி நம்மளுடைய ஆத்துமாவை மீட்டுக்கொள்ள அவர் கிரயமாக கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆவியை கொடுத்து நம்ம ஆவியை அவர் மீட்டுக் கொண்டிருக்கிறார். அப்படி கிரயம் கொடுத்த அந்த இயேசுவை நீ வேண்டாததெல்லாம் பேசி அவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவி தங்களுக்கு யாருக்கு தப்பான தீர்க்க தரிசனம், தப்பான வேத புரட்டுகளை பேசுகிறவர்களுக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு அது தப்பான ஒரு வேதத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுவேனே ஆகில் எனக்குத்தான் அது கேடு. சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல வேண்டும். எசேக்கியேல் மூன்றாவது அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல எல்லாம் ஒரு வசனம் இருக்கிறது. ஒரு துன்மார்க்கன், அவன் துன்மார்க்கத்திலே அவன் சாவானே ஆகில், அவன் செய்கிறது துன்மார்க்கம் என்று நீ சொல்லாவிட்டால் அவன் இரத்த பழிய உன்கிட்ட கேட்பான். நீ சொல்லி அவன் திருந்தாவிட்டால் உனக்கு அவனுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனுடைய பலன் அவனை எப்போ எப்படி அனுபவிக்கணுமோ அதை அப்போ அவனுக்கு அப்படியே நான் கொடுத்துருவேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்ப நம்ம சொல்ல வேண்டியது கடமை. நான் உணர்த்தப்பட்டதினால் ஒரு காலத்துல இதே தவறை செய்து கொண்டு இருந்ததினால், இப்போ அதிலிருந்து மீட்கப்பட்டதினால் உங்களுக்கு அந்த சத்தியத்தை போதித்துக் கொண்டிருக்கிறேன். போதிக்க வேண்டும். இது எங்கள் தலையில் விழுந்த கடமை. இதைத்தான் அந்த ரெண்டு பேதுரு ரெண்டு ரெண்டுல அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். நான் ஒரு நாள் ஒரு இடத்துல ஒரு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஊழியம் மீன் நம்மளுடைய பைபிள் யூனிவர்சிட்டியில் கிளாஸ் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது அங்கே பெரிய பெரிய தேவதாசர்கள், நாங்கள்லாம் இப்போ அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த கிளாஸ் எடுப்பதல்ல. நல்ல வயதில் பெரியவர்கள், எங்களை விட வயசில் பெரியவங்களாக இருப்பாங்க, பெரிய பெரிய போதகர்களாக இருப்பாங்க, டாக்டர், இன்ஜினியர், இவங்க எல்லாரும் தான் இருப்பாங்க. அப்போ என்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டார். ஏன்ம்மா எவ்வளவோ ஊழியக்காரங்க என்னது இந்த கையில் வச்சு நசுக்கி பான் பராக் அந்த ஒரு பாக்கு, அப்புறம் ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் குடிச்சிட்டு ஃபுல் பீட்டில் போய் நிற்கிறாங்களே, இவங்களெல்லாம் தேவன் தண்டிக்க மாட்டாரா? அவங்கள பார்த்து மற்ற பிள்ளைங்களும் அப்படி கெட்டு போயிடறாங்களே. ஏன்னா இதெல்லாம் வாங்கி கொடுக்குறவங்க அங்கே அவங்களோட இருக்கிறவங்க தான், இவங்க போய் கடையில் வாங்க முடியாது. என்னத்தான் ரகசியமாக பண்ணாலும் அவங்க மெதுவாக அவங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட இல்லை வாங்குற கடைக்கார அவங்க பெற்றோர்கிட்ட சொல்ல, அவங்க எதுக்குடா நீ இதை வாங்கன்னா கேட்க, இது இல்லை போதகரோ மற்றவங்கள வாங்கிட்டு வர சொன்னாங்க நீ அவங்க சொல்ல, இப்படியே அது ஸ்ப்ரெட் ஆகி விடுகிறது. இவர்களை எல்லாம் தேவன் தண்டிக்க மாட்டாரா? என்கிட்ட யார் என்ன கேள்வி கேட்டாலும் முதல்ல தேவனை தான் பார்ப்பேன். ஆண்டவர் இதற்கு என்ன பதில்? அப்பொழுது தேவன் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் எதை பேசினாலுமே on the word, of the word, for the word. நம்ம எதை சொன்னாலும் வேதத்திலிருந்து தான் பேச வேண்டும், வேதத்திற்குள் இருந்து தான் பேச வேண்டும், வேதத்தின் மூலமாகத்தான் பேச வேண்டும். எல்லாத்திற்கும் வேதத்தை ஆதாரம் கொடுக்க வேண்டும். அப்ப அவங்க கேட்ட கேள்விக்கு தேவன் கொடுத்த ஒரு பதில். ஒரு தோட்டக்காரன் வந்து எஜமான்ட்ட சொல்றான், ஆண்டவரே நீர் நல்ல விதையைத்தான் கொடுத்தீர், நானும் நல்ல விதையைத்தான் விதைத்தேன், ஆனால் களைகளும் சேர்ந்து முளைத்து விட்டதே, இப்பொழுது நான் என்ன பண்றது? களை எடுக்க போகிறேன், களை பிடுங்க போகிறேன், பிடுங்கட்டுமா? அவர்கிட்ட கேட்ட உடனே அந்த தோட்டக்காரன் வேதத்துல ஒரு புத்தகத்தில் அவர் சொல்கிறார், களைகளை பிடுங்கிவிடு, மற்ற பயிர்களை அது நாசமாக்கிவிடும். இன்னொரு இடத்துல அதே வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, களைகளை நீ பிடுங்காதே, அது தன்னோடு கூட வளர்கிற மற்ற பயிர்களையும் அது அது என்ன செய்யும், அது கெட்டு போய்விடாத கூட பெட்டு போய்விடக்கூடாதபடி அதை சேர்ந்து வளரவிடு, முடிவு நாட்கள்ல அதை என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேங்கிறார். அப்படின்னு இதுக்கு என்ன அர்த்தம்? களைகளை பிடுங்கிவிடு என்று சொல்வது புறஜாதிகள் நிமித்தம் வருகிற இடையூறுகள், இடர்பாடுகள், அதுல இருந்து மக்களை பாதுகாத்துக்கொள். பிடுங்காதே என்று சொல்வது இதுதான் தேவனுடைய மனிதர்கள், தேவ ஊழியர்கள். எல்லா தப்பும் செஞ்சுக்கிட்டே உள்ளே இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு கேடு காலமோ, அவர்களை தேவன் அழிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போதோ, அவங்க கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உண்மையிலே நல்லவர்களாக இருக்கலாம். அதன் மூலம் அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அவர்களால் உருவாக்கப்பட்ட திருச்சபை மக்கள் இடறி போய்விடக்கூடாது. அதனால் முடிவு வரைக்கும் அவங்கள வளர விடு. என்றைக்காவது ஒரு நாள் அவர்கள் திருந்தினால் சரி, திருந்தாவிட்டால் முடிவு நாட்கள்ல அவங்களை நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். அதைத்தான் அங்கே வேதம் சொல்கிறது. மத்தேயு ஏழு இருபது இருபத்தொன்னுல, அந்நாட்களில் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினால் ஹீலிங் மினிஸ்ட்ரி மிராக்கிள் மினிஸ்ட்ரி எல்லாம் பண்ணினோம் அல்லவா. அக்கிரம செய்கைக்காரர்களே, அப்படிப்பட்ட ஒரு பரிதாப நிலைமைக்கு நம்ம போய்விடக்கூடாது. இதுதான் கள்ள தீர்க்கதரிசியினுடைய நிலைமை. கள்ள தீர்க்கதரிசிகளை ஃபாலோ பண்றவங்களுடைய நிலைமை அதுதான். இதை நம்ம ஃபாலோ பண்ணாம நம்ம இருக்கணும். அப்போ கள்ள தீர்க்கதரிசி அங்கதான் அது வேதம் இருக்கிறது. அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்த போது பர்யேசு எனும் பெயர் கொண்ட மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதன், மாய வித்தைக்காரன், கள்ள தீர்க்கதரிசி, அவன் ஒரு யூதன். அடுத்த வெளிப்படுத்தல் பத்தொன்பது இருபது சொல்லுகிறது, அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் அங்கே பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர் பதிமூணு ஆறுலையும் வெளிப்படுத்தல் பத்தொன்பது இருபதுலையும் கள்ள தீர்க்கதரிசியினுடைய நிலைமை இதுதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் ஏழு எட்டுல அந்த கொம்புகளை நான் கவனித்திருக்கையில் இதோ அவைகளுக்கு இடையிலே வேறொரு சின்ன கொம்பு எழும்பிற்று. அதற்கு முன்பாக முந்தின கொம்புகளில் மூன்று பிடுங்கப்பட்டது. இதோ அந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்தது. பெருமையான, இதுதான் அந்த கள்ள தீர்க்க தரிசனம். இந்த கள்ள தீர்க்க தரிசனங்கள் இதை நாம் சொல்லும்போது நம்மளுடைய முடிவு என்ன ஆகும்? எல்லாம் கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, எங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை, குணசாலியான ஸ்திரீ ஞான விளங்க தன் வாயை திறக்கிறாள். தயவுள்ள போதகம் நாவின் மேல் இருக்கிறது என்ற அந்த தயவுள்ள போதகமே மக்கள் மத்தியிலே தீர்க்க தரிசனமாக வர வெளிப்படுத்த உதவி செய்யும். தேவையில்லாத வார்த்தைகள், ஜனங்களை கெடுக்கிற கேடுகட்ட வார்த்தைகள், வேத புரட்டுகள் எங்களுக்குள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you.